நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வெளிவந்த விடாமுயற்சி திரைப்படம் மற்றும் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளிவந்த டிராகன் திரைப்படம் உலகம் முழுவதும் செய்த வசூல் விவரத்தை பார்க்கலாம். இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த திரைப்படம் பிடிக்கும் என்று கீழே கமெண்ட் செய்தீர்கள். விடாமுயற்சி திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தோரு கோடியே ஒரு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் கேரளா முழுவதும் மூணு கோடியே நாற்பத்தெட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் கேரளா முழுவதும் ஆறு கோடியே முப்பத்தோரு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் கர்நாடகா முழுவதும் எட்டு கோடியே எழுபத்தொம்போது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் கர்நாடகா முழுவதும் பத்து கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா முழுவதும் ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா முழுவதும் பதினேழு கோடியே இருபத்தி மூணு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் இந்தியாவின் பிற பகுதியில் முழுவதும் ஒரு கோடியே இருபத்தேழு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் இந்தியாவின் பிற பகுதியில் முழுவதும் நாலு கோடியே அஞ்சு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் வெளிநாடுகளில் முப்பத்தெட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் வெளிநாடுகளில் முப்பத்தி ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படம் உலகம் முழுவதும் நூற்றி நாற்பது கோடியே இருபத்தேழு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. டிராகன் திரைப்படம் உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. இந்த இரண்டு திரைப்படத்தில் விடாமுயற்சி திரைப்படத்தை விட டிராகன் திரைப்படம் தான் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.